ஓம் கணேசாய நமக. பணிவலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ஆனந்த வாழ்வு தரும் அக்டோபர் மாதம் கன்னிராசியிலே பிறந்த உங்களுக்கு எந்த அளவிற்கு யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். கன்னி ராசியிலே பிறந்த உங்களுக்கு உங்கள் ராசியிலே சூரியன், ரெண்டாம் இடத்திலே செவ்வாய் புதன், நாலாம் இடத்திலே சந்திரன், ஆறாம் இடத்திலே வக்கரச்சனி, ஆறாம் இடத்திலே ராகு, பத்தாம் இடத்திலே குரு, பன்னிரெண்டாம் இடத்திலே சுக்கிரனும் கேதுவும் அமைந்திருக்கின்றார்கள். உங்க ராசி நாயகன் ரெண்டாம் இடத்தில் செவ்வாயோடு இணைந்து செயல் புரிகின்றார். அவரை குரு பகவான் பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினாலே நிறைய கன்னி ராசியில பிறந்தவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்தில் அடிக்கடி போக்குவரத்துக்கள் அமையும். சில பேருக்கு நீண்ட தூர போக்குவரத்துக்களும் அமையும். அதன் மூலமாக உடல் உழைப்பு அதிகமானாலும் கூட வரவுகளுக்கு பஞ்சம் இருக்காது. புதிய புதிய யுக்திகளால் உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி நிறைய சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மாதம் அமைந்திருக்கின்றது. பத்துக்குரியவன் பத்தாம் இடத்திற்கு ஐந்தாம் இடத்திலே குருவின் பார்வையை பெற்று விளங்குகின்ற காரணத்தினாலே அந்நிய ஜாதி அந்நிய மதத்தவர்கள் மூலமாகத்தான் இந்த வியாபாரம் தொழில் விருத்தி அடையும். அதோடு நீண்ட தூர பயணத்தின் மூலமாக செல்வம் செல்வாக்கு உங்களுக்கு பெருகும், வரவுகள் கூடும். ஒன்றாம் இடத்தோன் ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே கௌரவம் பெருகும். இருப்பிடத்தை விட்டு அடிக்கடி வெளியூர் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு தேடி வரும். உத்தியோகம் பார்க்கின்ற பெண்களாக இருந்தால் டெப்டேஷனாக உங்களுக்கு உத்தியோகத்தை போடுவாங்க. ஆகையினால அடிக்கடி பறந்து பறந்து போயிட்டு போயிட்டு வர வேண்டியிருக்கும். வியாபாரம் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட உங்களுடைய வியாபார நோக்கத்திற்காக வெளியூர் பயணங்கள் அதிகமாக செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். பத்துக்குடையவனாக விளங்கும் அவரும் பத்துக்குடையவனாகவும் ஒண்ணுக்குடையவனாகவும் சேர்ந்து விளங்குகின்ற காரணத்தினால், அதோடு குருவின் பார்வையை பெற்றிருக்கின்ற காரணத்தினால, குரு வந்து உங்களுக்கு நாலு ஏழுக்கு அதிபதி. அவர் வந்து பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால பம்பரமா சுத்த வைப்பார். உசுன்னு உட்கார விட மாட்டார் உங்களை. சாப்பிடக்கூட நேரம் இல்லாத அளவுக்கு வேலைப்பளுவும் இருக்கும். வியாபாரம் தொழில் உள்ளவர்களுக்கும் அந்த கவனத்தை அதிகமாக செலுத்தக்கூடிய கட்டாயம் இருக்கும். பத்துக்குடையவன் ரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தூர தேசத்திலிருந்து வரக்கூடிய செய்தி ரொம்ப இனிப்பு செய்தியாக இருக்கும். அதே சமயத்தில் உஷாராக இருக்க வேண்டும். தூர தேசத்திலிருந்து வரக்கூடிய ஒரு பெண் உங்களை நாடி வருகின்றாள். அவளுடைய உதவி இந்த கட்டத்தில் உங்களுக்கு மிகச் சிறப்பாக விளங்கும்.
தொழில் வியாபாரம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இந்த பெண்ணுடைய உதவி வந்து பல மடங்கு சம்பாத்தியத்தை கொண்டு வந்து சேர்ப்பதாக இருக்கும். என்றாலும் கூட அவர் செவ்வாயோடு சேர்ந்திருக்கின்ற காரணத்தினால கவனமாக இருப்பது கட்டாயம். அந்த கவனமாக இல்லாவிட்டால் கொடுத்ததெல்லாம் திரும்பி வாங்கக்கூடிய அளவுக்கு அந்த மாதிரி போயிடும். ஆகையினால ரொம்ப உஷாராக ஹேண்டில் பண்ண வேண்டும். கொஞ்சமும் தூங்கிவிடக்கூடாது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பதினொன்று கூடைய சந்திரன் நாலாம் இடத்துல போய் இருக்கிறார். குருவின் பா அவரும் குருவின் பார்வையை பெற்று தான் இருக்கிறார். ஆக லாபங்கள் கொளிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உத்தியோகம் பார்க்கின்றவர்களுக்கு அந்த தூர தேசத்து டிரான்ஸ்ஃபர் ஆகி வரக்கூடியவர்கள் மூலமாக பணிச்சுமை குறையும். அதே சமயத்தில் நீங்கள் கேட்ட உதவி அவங்க செய்வாங்க. இதெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே இதெல்லாம் சரி பண்ணிக்கிடணும். அல்லாத பட்சத்தில் இதுவே எதிரியாக திரும்பிவிடும். அந்த மாதிரி இருக்குது. ஆகையினால கவனத்தோடு நடந்து கொள்ள வேண்டும். பன்னெண்டுக்குரிய சூரியன் ஒன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால செலவுகளும் அதிகமாகத்தான் இருக்கும். வரவுகள் எவ்வளவு அருமையாக இருக்கிறதோ அதுபோல செலவுகளும் அருமையாக இருக்கும். செலவு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொன்னால் அது வீண் விரயமாக மருத்துவ செலவுகளில் கொண்டு போய் விட்டுரும். கையிருப்பு உள்ளவர்கள் காணி நிலத்தில் போய் அந்த முதலீட்டை செய்தால் நல்லது. அது ஆகாத செலவுகளை உண்டாக்காமல் பார்த்து கொள்ளும். அயனசயன போக பாக்கியத்திலே ரொம்ப சிறப்பாக இருந்தாலும் கூட சில பேருக்கு செலவுகள் செய்து சுகம் பெற வேண்டிய நிர்பந்தம் அந்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு உடல்நிலையில தளர்வுகள் ஏற்படும். இருப்பினும் மாத கடைசியில் அது சரியாயிரும். ரெண்டு ஒன்பது கதிபதியாகிய சுக்கிரன் கேதுவோடு சம்பந்தப்பட்டு காணப்படுகின்றார். இந்த இடத்தில் வந்து குடும்பத்தில் வந்து குழப்பம் உண்டாக்கக்கூடிய வகையிலே அந்நிய பெண்ணுடைய நடவடிக்கை அமையும் என்பதனால ரொம்ப கவனத்தோடு நீங்கள் அவர்களை அணுக வேண்டும். அது என்னமோ வரவாகத்தான் இருக்குது. வரவு சுகமெல்லாம் கொடுத்தாலும் கூட குடும்பத்தில் வந்து குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய வகையில் அது இருக்குது. ஆகையினால ரொம்ப சிரமத்தை பாராமல் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அல்லாத பட்சத்தில் குடும்பத்தில் குழப்பங்கள் கூடிவிடும். ஒன்பது குடையவன் பன்னிரெண்டாம் இடத்திலே அமர்ந்து கேது சம்பந்தப்பட்டிருக்கின்ற காரணத்தினால தோப்பனாருக்கு வந்து வைத்திய செலவுகள் கடுமையாக ஏற்படும். பயமுறுத்துவார், ஆனால் தப்பித்துக் கொள்வார். அந்த வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு செய்வினை செய்யப்பாட்டு வினைகள்லாம் இருக்கும். இருந்துச்சுன்னு சொன்னால் அவைகளை குலதெய்வ கோவில் வழிபாடு செய்வதன் மூலமாக அது நீங்கக்கூடியதாக அமையும்.
இவைகளை வெள்ளிக்கிழமை என்று அல்லது வியாழக்கிழமை என்று குலதெய்வ வழிபாடு செய்தீர்களே ஆனால் தொடர்ந்து பண்ணிண்டே வாங்க வந்தீங்கன்னா அதற்கு தகுந்த நிவாரணம் கிடைக்கப்பெறும். இதெல்லாம் பங்காளிகள் மூலமாக செய்யக்கூடிய அந்த சிக்கல். இந்த காலகட்டத்தில் அது அப்பப்போ கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். தோப்பனாரை மற்றவர்கள் ஏமாத்தாமல் பார்த்துக்கங்க. மூணு எட்டுக்கு அதிபதியாகிய செவ்வாய் ரெண்டாம் இடத்துல இருந்தாலும் இதுவும் குடும்பத்தில் குதூகலத்தை கெடுத்து விடும். அதாவது உங்களுடைய ரகசியங்களை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். அது சில பேருக்கு அது முடியாது. ரொம்ப ரகசியமாக வச்சுக்கோ சொல்லிடாதன்னு சொல்லுவீங்க. இதை கேட்குறவர் அடுத்த ஆள்கிட்ட ரகசியமாக வச்சுக்கோ நான் சொன்னேன்னு சொல்லிடாதம்பாங்க. அதை கேட்குறவர் அதுக்கு அடுத்த ஆள்கிட்ட ரெண்டு பேர் சொல்லுவாங்க. இப்படிமா அது யார்ட்டையும் சொல்லிடாத யார்ட்டையும் சொல்லிடாதன்னே ஓடிக்கிட்டு இருக்கும். ஆகக்கூடி எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த அந்த மாதிரி கதையாக ஓடும். ஆகையினால ஏற்கனவே நீங்கள் மற்றவரிடம் பகிர்ந்து கொண்ட சில குடும்ப கதைகள்லாம் இப்போது கிளறக்கூடிய காலகட்டம். ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். எப்பயுமே ரொம்ப நம்பிக்கையானவர்கள் அப்படின்னு யாரை நினைக்கிறீங்களோ அவர்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் சர்க்கல்களை உண்டு பண்ணக்கூடிய காலகட்டம். ஆகையினாலே என்னென்ன எல்லாம் சொல்லியிருந்தீங்களோ அதெல்லாம் அது சில சமயங்களில் ரியாக்ட் ஆகக்கூடிய கட்டம். கவனமாக இருங்கள். ஆக தோழன் தோழி யாராக இருந்தாலும் குடும்ப ரகசியங்களை வெளியில சொல்லாமல் வச்சுக்கிடணும். குருநாதர் இவங்ககிட்ட சொல்லி கேட்கலாம். அதுபோல் மற்றவர்கள்ட்ட கேட்டு அந்த மாதிரி கேட்கறது நல்லது கிடையாது. ஆக கொஞ்சம் கவனமாக இருங்கள். உங்களுடைய சகோதர சகோதரி வர்க்கத்தில் கூட இந்த மாதிரியான குழப்பங்களை உண்டு பண்ணக்கூடிய காலகட்டம் ஆதலால் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அதே சமயத்தில் குருவின் பார்வை இருக்குது. உங்களுடைய மனைவியினால் இந்த சிக்கல் விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம். மனைவியினாலும் தாயாராலும் இந்த சிக்கல்களிலிருந்து மீளக்கூடிய ஒரு கட்டம் உண்டு. நாலு ஏழுக்கு அதிபதியானவன் பத்தாம் இடத்திலே இருக்கின்றார். இவர் பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே மனைவியின் மூலமாக புதையல் யோகம் போல உங்களுக்கு நல்ல யோக அமைப்பு உண்டு. மனைவி வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. இவைகள் இந்த மாசத்தில் கிட்டத்தட்ட பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம்.
அந்த மனைவி வர்க்கத்தின் மூலமாகவும் சில பல உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். நாலாம் இடத்தோன் நாலாம் இடத்துக்கு ஏழாம் இடத்திலையும் உங்கள் வீட்டுக்கு பத்தாம் இடத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால தாயாருக்கு சிறு வைத்திய செலவு வரும். இந்த வைத்திய செலவு சில சமயங்களில் சில பேருக்கு அதிகமாக வந்துடும். இந்த எட்டுக்குரியவன் தசை ஆறுக்குடையவன் தசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு தாயாருக்கு வைத்திய செலவு அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும். இது ஆரம்பத்திலே கவனமாக இருந்தீங்கன்னா அந்த செலவுகள் இப்போ வராது. இடையில கவனிக்காமல் விட்டதுனால இந்த மாதிரி செலவுகள் வருது. பிள்ளைகளுடைய படிப்பு இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தாய் நலமாக இருப்பாள். அந்த பயமுறுத்தி அதுக்கப்புறம் சரியாயிரும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். ஐந்து ஆறுக்கு அதிபதியாகிய சனி ஆறாம் இடத்துல வக்கரமாகி ராகுவோடு சம்பந்தப்பட்டு குருவின் பார்வையையும் பெற்றிருக்கின்ற காரணத்தினால பூர்வீகத்தில் இருந்து வந்த வில்லங்கம் விலகிடும். அது கிடைக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. அது இந்த மாசத்துல அது உறுதி செய்யப்பட்டு உங்களுக்கு தேடி வந்து தேடி வந்து கிடைக்கும். அதன் மூலமாக சில கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய கட்டாயம் ஏற்படும். கடனை எப்போ அடைக்கிறது அப்படின்னு ஆறாம் இடத்துல சனி வந்து இன்னும் அடைக்க முடியலையேன்னு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு இந்த மாசத்துல சில பல கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து விட்டது. ஆகையினாலே இனி வந்து கடன்களால் கவலை இல்லை. வழக்கு வம்பு தும்புகள் இந்த மாதத்தோடு முடிவடைந்து விடும். ஆகையினால கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல யோகம்தான். சம்பந்தப்பட்ட சம்பந்தப்படாத நபர்கள் வரும்பொழுது ரொம்ப கவனமாக கையாள வேண்டும். மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை. நன்றி, வணக்கம்.